சார், என் நேம் மணிகண்டன், நான் எம்டோரோட ப்ரொப்ரேட்டர். நம்ம வந்து இந்த ஃபேக்ட்ரி வந்து நியர்லி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட மோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா quality, quality and best service sir. Factory timing வந்து பார்த்தீங்கன்னா morning nine to evening seven. நிறையா காலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அன்டைமில் ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ example eleven o'clock twelve ஓ கிளாக்லாம் கூப்பிட்றாங்க. ஸோ அது வந்து எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. So morning nine to evening seven வரைக்கும் நீங்கள் கால்ஸ் பண்ணுங்கள் அண்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணலாம். டெலிவரி வந்து சார் இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒருத்தர் ரெண்டு டோர் டெலிவரி கேட்குறாருனாலும் நாங்கள் பண்ணலாம். பட் ஆனால் டோர் டெலிவரி பண்ண முடியாது. த்ரூ டிரான்ஸ்போர்ட் மூலியமா நாங்கள் வந்து doors வந்து பண்ணிடுவோம். டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் வந்து அப்ளிகபிள். நீங்கள் இருக்கிற டிஸ்டன்ஸை பொறுத்து உங்களுக்கு மாறும். இப்போ நீங்கள் இப்போ சென்னையில் இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரஃப்லி ஒரு three hundred rupees ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் பர் டோருக்கு வந்து சார்ஜஸ் ஆகும். அது நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். த்ரூ அவுட் இப்போ நாங்கள் வந்து இந்தியா ஃபுல்லாக பண்ணுறோம். மேக்ஸிமம் நம்மளோடது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா அண்ட் கர்நாடகா ஆல்சோ பண்ணுறோம். சம்டைம்ஸ் வந்து ஆந்திரா ஆல்சோ பண்ணுறோம். சார், இப்போ நம்ம எம்டோரில் டிஸ்பிளே யூனிட்டுக்கு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மகாகனி உட்டன் டோர் சார். இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் எம்எம். ரொம்ப லேட்டஸ்டான கார்விங் டிசைன்ஸோட நல்ல ஆஸ்தட்டிக் ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். இதோட காஸ்ட் வந்து eleven thousand rupees and thickness வந்து தேர்ட்டி எயிட் எம்எம் சார். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இந்த டோர் சார். இப்போ நம்ம இந்த மகாகனி டோரில் வந்து பார்த்தீங்கன்னா வால்நட் கலரில் பாலிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து walnut, teak wood, mahogany, so three type of colours பண்ணுறோம். இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஸ்பெஷல் கலர் மென்ஷன் பண்ணாலும் அதே கலரில் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா teak wood with carving, polish இல்லாமல் உங்களுக்கு ரா ஃபினிஷில் இருக்கும். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட். சேம் இதோட திக்னஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி எயிட் எம்எம் திக்னஸ். கார்விங்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஆஸ் பர் உங்கள் டிசைன் படியும் பண்ணலாம். இல்லை எங்ககிட்டயும் ஸ்டாண்டர்ட் டிசைன்ஸ் மோர் தென் ஒரு hundred and fifty designs carving இருக்குது. இது வந்து teak wood with carving and with melamine polish sir. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி டூ தௌசண்ட். ஸோ இது வந்து உங்களுக்கு மெலமைன்லேயே வந்து ரொம்ப கிளியராக ஃபினிஷிங் ரொம்ப ஆஸ்தட்டிக்காக இருக்கும் சார். இப்போ இந்த மாதிரி லேட்டஸ்ட் கார்விங் பண்ணி கொடுக்குறோம். அண்ட் இது இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டாட்யூ, இப்போ விநாயகர், கஜலட்சுமி, இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது மாடர்ன் டிசைன்ஸு, என்கிரேவிங் வந்து உங்களுக்கு எனி டைப் ஆஃப் என்கிரேவிங் நம்ம பண்ணி கொடுக்கலாம். As per your requirement and as per எங்களோட கேட்டலாக் இருக்குது, அதுபடியும் கொடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மோல்டட் ஸ்கின் பேனல் டோர். இதோட டிசைன் நேம் வந்து பார்த்தீங்கன்னா டூ பேனல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் ப்ராடக்ட். அதாவது நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து பிகினிங்லேருந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக வந்து இந்த டோர் வந்து ரெகுலர் மூவ்மெண்ட்ல இருக்குது. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand nine hundred rupees. And இதில் வந்து பார்த்தீங்கன்னா two panel, four panel, six panel, இந்த மூணு டிசைனுமே வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். அண்ட் இந்த டோர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பேனல் மிலானோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சாலிட் டோர். இதோட கிரைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அமேசிங்காக இருக்கும். வெர்டிக்கல் அண்ட் ஹரிசாண்டல் இருக்கும். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஓவல். ஸோ இது வந்து நம்ம பெயிண்டிங் ஃபினிஷ்ல இருக்கு. பட் ஆனால் நம்ம பெயிண்டிங் பண்ண மாட்டோம். கொடுக்கும்போது நம்ம ஒயிட் கலரில் பிரைமர் ஃபினிஷில் தான் கொடுப்போம். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ். ஸோ இது வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கு. ரியர் சைடில் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கும்போது இந்த ஒயிட் கலர் பிரைமர் கோட்டட்டில் தான் கொடுப்போம். இதோட காஸ்ட் வந்து உங்களுக்கு two thousand rupees. And same இதே ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா டீக் வெனியர். இது வந்து வித்தவுட் பாலிஷ். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ருபீஸ். இப்போ நீங்கள் இது பார்க்குறது பார்த்தீங்கன்னா படையப்பா டிசைன். இதுலேயே வந்து உங்களுக்கு two panel, four panel, six panel, oval and இந்த படையப்பா. ஸோ நாலு டிசைன்ஸ் இருக்குது. ஸோ அடுத்தது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெலமைன் டோர். சேம் இதுவும் மோல்டட் ஸ்கின் பேனல் டோர் தான். இதில் வந்து இது வந்து டீக்கு அண்ட் ரோஸ்வுட் ரெண்டு கலரில் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா two panel, three panel and Padayappa designs இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மெம்பரைனில் பிளைன் டோர் சார். அதாவது இது வந்து டூ டி டோர்னு சொல்லுவாங்க. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா two thousand eight hundred rupees. இதில் கிட்டத்தட்ட உங்களுக்கு more than hundred type of designs இருக்குது. ஸோ இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா natural teak, Andhra teak, rosewood and dark rosewood, walnut, அந்த மாதிரி ஒரு மோர் தென் டென் கலர்ஸ் பக்கம் இருக்குது. அடுத்த டோர் பார்த்தீங்கன்னா இது வந்து எம்போஸ்டு டோர் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் எம்எம் திக்னஸில் எம்போஸ்டாக இருக்கும். இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா ஈஜிப்ட் ஸ்டைலில் இருக்கும். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three thousand three hundred rupees. இதுலேயும் மோர் தென் ஒரு ஹண்ட்ரட் டிசைன்ஸ்க்கு மேலே இருக்குது. அதோட டெக்ஸ்சர்ஸ் வந்து மாறிட்டு இருக்கும். இப்போ ஈஜிப்டா, பிக் ஃப்ளவர், லீஃப், இந்த மாதிரி நிறையா தீம்ஸோட இருக்கும் சார். இதோட காஸ்ட் வந்து உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா சார் இப்போ ஸ்டீல் பீடிங், இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீல் பீடிங் தான். அதில் இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் டிசைன். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ருபீஸ். இதில் more than hundred and twenty designs இருக்குது. உங்களோட டிசைன்ஸ் படியும் கொடுக்கலாம். எங்கள் டிசைன்ஸே வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டிசைன்ஸ் இருக்குது. நாங்களே டார்க் அண்ட் லைட் கலரில் உங்களுக்கு மேட்ச் பண்ணியிருப்போம். இல்லை அதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது கலர்ஸ் வேணும்னு சொன்னீங்கனாலும் அந்த கலர் பண்ணி நாங்கள் பண்ணி கொடுக்கலாம். டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இன்னோவேட்டிவ் டிசைன்ஸாக இருக்கும். நீங்கள் பார்த்த டிசைனே இருக்காது, எல்லாமே புது புது வெரைட்டிங்கில் தான் இருக்கும் சார். இது வந்து எஸ்டிபி த்ரீ, இது வந்து வெர்டிக்கல் ஹரிசாண்டலில் டிசைன். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆர்கிடெக்ட் டிசைன்ஸில் இருக்கும் சார். இது பார்த்தீங்கன்னா நைன் லீஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது சார். இதே வந்து ஹெச்வி ஃபாயிலில் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்டோட ஃபேவரட் டிசைன்னா இந்த டிசைன் தான் சார். அவங்களுக்கு வந்து எப்படின்னா ஆர்ச்சோ இல்லை வந்து வேறு எதுவுமே இல்லாமல் ரொம்ப பிளைனாக கேட்பாங்க, சிம்பிளாக. இது வந்து எங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் டிசைன். இது எல்லாமே வந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் தான். எனி டிசைன் ஸ்டீல் பீடிங் வந்து ஃபோர் தௌசண்ட் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெர்டிக்கல் அண்ட் ஹரிசாண்டலில் டிசைன் பண்ணியிருப்போம். இதே டோர் தான், நம்ம உள்ளே வந்து லைட்டு, வெளியில் வந்து டார்க் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நேச்சுரல் டேக்கு வித் ரோஸ்வுட் காம்பினேஷனில் கொடுத்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா அந்த டைம் மிஷினோட டிசைன். இது பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கிடெக்டோட one of the favourite designs எல்லாம் இந்த டிசைன் சார். இது வந்து ஃப்ளவர் டிசைன் சார். இது வந்து அந்த வேவ்ஸ் மாதிரி இருக்கிற டிசைன். இது டி டிசைன் சொல்லுவோம் சார். இது வந்து உங்களுக்கு எஸ் டிசைன். டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்னோவேட்டிவாக இருக்கும். நீங்கள் எங்கேயுமே பார்க்காத நிறைய டிசைன்ஸ் நாங்கள் இதில் லான்ச் பண்ணியிருக்கோம். இது எவ்ரி வீக் வந்து ஒவ்வொரு டிசைன் லான்ச் ஆகிட்டே இருக்கும். இது உள்ள வந்து ஒயிட் கலர் கொடுத்துருக்கோம். சப்போஸ் நீங்கள் எனக்கு ஒயிட் கலர் வேண்டாம், பீச் வேணும்னு சொன்னால் கூட நம்ம பீச் பண்ணி கொடுத்துடலாம். இல்லை very any kind of light colour வேணாலும் லைட் கலர் பண்ணி கொடுக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சார் ஆப்பிள் டிசைன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து வேறு யார்ட்டையும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, வேறு எந்த ஃபேக்ட்ரியும் பண்ணல. நாங்கள் லான்ச் பண்ணுறது தான் வந்து நிறைய டிசைன்ஸ் எல்லாருமே காப்பி பண்ணுவாங்க. நாங்கள் இந்த வீக்கில் இது லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப்பிள்லேயே பார்த்தீங்கன்னா three type of apple sir. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐஃபோனில் இருக்கிற ஆப்பிள் மாதிரி கிரன்ச் பண்ண மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லீஃப் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த ஆப்பிளுக்கும் அந்த ஆப்பிளுக்கும். ஸோ ஆப்பிள்லேயே வந்து த்ரீ டைப் ஆஃப் ஆப்பிள்ஸ் இருக்குது. கலர்ஸ் வந்து நாங்கள் லைட் அண்ட் டார்க் கொடுத்துருக்கோம். இன்னும் கலர்ஸ் வேணும்னு சொன்னாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இதோட ப்ரைஸ் ரேஞ்சு ஃபோர் தௌசண்ட் சார். இப்போ இது நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக் டோர் சார். இது வந்து என்னென்னா கிரைன்ஸ் வந்து வெர்டிக்கல் அண்ட் ஹரிசாண்டல் இருக்கும், வித் வந்து இந்த பிராஸ் டூம்ஸ் இருக்கும். ஸோ இதோட காஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ருபீஸ். டிசைன்ஸ் வந்து ரொம்ப ஆஸ்தட்டிக்காக இருக்கும் சார். இது வந்து அதை அதுலேயே வந்து வேறு டிசைன்ஸ் இருக்குது. இப்போ இது நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ரோஸ் வுட். இதுலேயே வந்து நேச்சுரல் டேக்கு, ஆந்திரா டேக். இது வந்து ஆந்திரா டேக், அதாவது H V foil with Andhra teak finish. இது சேம் ஹெச்பி ஃபாயில் சார், வித் அந்த dome door, dark rosewood foil. இதுவும் சேம் அந்த ஆன்டிக் டோர் தான், வித் இது வந்து பீகாக் டிசைன் வித் அந்த பிராஸ் டூம்ஸோட. இதில் வந்து ஒரு four colours available: red rosewood, dark rosewood, Andhra teak and natural teak sir. இது வந்து membrane three D door sir. இப்போ நீங்கள் உட்டன் டோரில் என்ன கார்விங் கான்செப்ட் பார்க்குறீங்களோ அதே கார்விங் கான்செப்ட் வந்து இந்த மெம்பரேன் டோர்லையும் பண்ணலாம். இதோட காஸ்ட்டும் ஃபோர் தௌசண்ட் ருபீஸ். இதில் டிசைன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ஃபைவ் டிசைன்ஸ்க்கு மேலே இருக்குது. கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டென் கலர்ஸ் ரெகுலர் அந்த Andhra teak, rosewood, cherry and dark rosewood, இந்த மாதிரி H one, H two, five zero one, five zero two, ஒரு மோர் தென் டென் கலர்ஸ் பக்கம் அவைலபிள் இருக்குது. இது வந்து த்ரீ டி லுக்கில் இருக்கும் சார். இது வந்து டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது அண்ட் மாடர்ன் டிசைன்ஸ் வேணாலும் அவைலபிள் இருக்குது சார். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடர்ன் டிசைன்ஸ். ஸோ இதெல்லாமே ரொம்ப க்ரியேட்டிவிட்டியாக இருக்கும். லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா யூவி டோர் சார். இதோட லுக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும் அண்ட் ஃபினிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் சார். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா five thousand five hundred without அந்த பிராஸ் டூம். இதில் மோர் தென் ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் டிசைன்ஸ் இருக்குது சார். இப்போ இது நீங்கள் பார்க்குறதுலே வந்து பார்த்தீங்கன்னா யூவி, இதில் வந்து அந்த டீக் ஃபினிஷ் ரொம்ப சூப்பராக இருக்கும் design. Twenty six designs available இருக்குது sir. Five thousand five hundred without dome. Dome இருந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பர் டூமுக்கு எக்ஸ்ட்ரா. மெம்பரேன் டோரில் பூஜா டோர் சார். இதில் வந்து டபுள் ஷட்டர் ஆப்ஷன் வித் அந்த பெல் ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருவோம். இதில் மேலே வந்து கணபதி, கீழே வந்து கலசம் இருக்குது. இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இது வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எனி சைஸ் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கலர்ஸ் வந்து ரெகுலர் அந்த அஞ்சு கலர்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் different colour sir, choco brown with உங்களுக்கு பெல் ஓப்பன், டபுள் ஷட்டர். ரொம்ப பிளைனாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுக்கலாம். இல்லை இதுலேயே நம்ம கணபதி இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி வேணாலும் பண்ணி கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மெம்பரேன் டோரில் சிங்கிள் டோர் பூஜா சார். இதில் வந்து பெல் ப்ரொவிஷன் வரும். அதே மாதிரி இந்த கணபதி அண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா கலசம் இருக்கும். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இது வந்து நீங்கள் கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம் சார். இப்போ டிசைன்ஸ் வந்து இப்போ ஆறு பெல் வேணாலும் சரி, இல்லை ஏழு பெல், அஞ்சு பெல், நீங்கள் என்ன டைப் ஆஃப் பெல்ஸ் கேட்குறீங்களாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கலரும் வந்து நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ அந்த கலர் பண்ணி கொடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா யூவிலே வந்து ரெகுலர் சார். இதுலேயும் அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் டிசைன்ஸ் இருக்குது. அந்த ப்ரீமியமோட இது கொஞ்சம் லுக் வைஸ் கொஞ்சம் கம்மி இருக்கும். பட் ஆனால் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கும் இதுக்கும் ஒரு தௌசண்ட் ருபீஸ் டிஃபரன்ஸ் இருக்குது சார். இது வந்து four thousand five hundred. First நான் உங்களுக்கு காமிச்சது வந்து பார்த்தீங்கன்னா யூவிலே ப்ரீமியம், இது வந்து யூவிலே ரெகுலர். ஸோ இதுலேயும் அதே same twenty six design, four thousand five hundred rupees price. இது எல்லாமே உங்களுக்கு four thousand five hundred without dome. Dome வேணும்னா உங்களுக்கு five hundred rupees extra. Dome provision இருக்கிற இடத்துல போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ப்ரொவிஷன் இல்லாத இடத்துல போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஆடாக இருக்கும். ஸோ இப்போ இதுலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டூம் போட்டுக்கலாம். அந்த டைமண்ட் மாதிரி வர இடத்துல உங்களுக்கு ஒரு மூணு டைமண்ட் இல்லை ரெண்டு அந்த மாதிரி கொடுக்கலாம். இப்போ இதில் இந்த ஏரியாவில் டூம் கொடுத்தா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இது more than twenty six designs இருக்குது. இதெல்லாம் டூம் வைக்கணுங்கிற நெசசிட்டி இல்லை. இது உங்களுக்கு டிசைனே ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து மைக்கா டோர் சார். ஸோ இதுலேயும் அந்த மாதிரி உங்களுக்கு மோர் தென் ஃபார்ட்டி டிசைன்ஸ்க்கு மேலே இருக்குது. இதில் நாங்கள் உள்ள வந்து இன்னர் வந்து ஒயிட் மைக்கா கொடுத்துருக்கோம். இதில் ஐவரியும் அவைலபிள் இருக்குது. அண்ட் அதே மாதிரி லைட் ஃபாயில் போட்டு டார்க் கலரில் வேணாலும் அதுவும் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸ் வந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ். இதுலேயும் வந்து உங்களுக்கு நிறையா டிசைன்ஸ் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எங்ககிட்டே நாங்களே வந்து அந்த லைட் டார்க் கான்செப்ட்டில் கொடுத்துருக்கோம். Customise designs and customise colour பண்ணிக்கலாம். Four thousand rupees price. இது வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூபிசி டோர். டபிள்யூபிசி டோரில் பிளெயினாக தான் வரும். நம்ம இப்போ இதில் வந்து மெலமின் பாலிஷ் பண்ணி கொடுக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு teak wood, walnut, mahogany, three type of colours பண்ணலாம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பிளெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வரும். ஒன் சைட் பாலிஷ் பண்ணணும்னா thousand five hundred rupees, five thousand five hundred. Double side polish பண்ணணும்னா சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ். உங்களுக்கு ரவுட்டிங் பண்ணி அண்ட் பாலிஷும் பண்ணிடுவோம். இது கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு உட்டன் டோர் மாதிரியே இருக்கும். தண்ணியிலே ஊறிட்டு இருந்தாலும் இந்த டபிள்யூபிசி டோர் ஒன்றும் ஆகாது. நீங்கள் பிவிசிலாம் போட்டிங்கன்னா ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்லேயே வந்து தனியாக கலண்டு வந்துடும். இது வந்து மோர் தென் உங்களுக்கு செவன் இயர்ஸ்க்கு மேலே லைஃப் வரும். டென் இயர்ஸ்க்கு மேலே கூட வரலாம். பட் நான் கம்மியாக தான் சொல்கிறேன். செவன் இயர்ஸ் கேரண்டியாக வரும் சார். இது வந்து மகாகனி கலர் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சைடு பாலிஷ் வந்து thousand five hundred, double side polish வந்து த்ரீ தௌசண்ட் சார். இது டபிள்யூபிசி டோரில் யூவி கோட்டிங் சார். இது பண்ணுறக்கும் பார்த்தீங்கன்னா thousand five hundred rupees extra. இதில் டுவெண்ட்டி சிக்ஸ் டிசைன்ஸ் இருக்குது, யூவி டிசைன்ஸ். டபிள்யூபிசியில் உங்களுக்கு யூவி கோட்டிங்கில் பண்ணி கொடுக்கலாம். ஸோ ஒன் சைடு வேணும்னா உங்களுக்கு four thousand door, thousand five hundred U V coating, five thousand five hundred. Double side பண்ணணும்னா சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ். அண்ட் இதில் ஃப்ரேம் வேணாலும் அவைலபிள் இருக்குது சார். ஃப்ரேமும் பண்ணிக்கலாம். இது வந்து யூவி டோர் சார். இதில் வந்து more than twenty six designs இருக்குது. Twenty six different type of designs and different type of கலர்ஸோட இருக்குது. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா five thousand five hundred without dome. With டூம்னா உங்களுக்கு வந்து five hundred rupees extra. So இதோட ஃபினிஷ் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் சார். யூவியோட பிரிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் சார். இது வந்து இது பார்த்தீங்கன்னா sir five panel Milano door with embossed and with foil. இதோட கிரைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், வெர்டிக்கல் அண்ட் ஹரிசாண்டலில். ப்ளஸ் அதோட எம்போஸ்ட் தீம் பார்த்தீங்கன்னா ஈஜிப்ட் ஸ்டைலில் இருக்குது. இது நம்மளோட ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் டிசைன் சார். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட். இது வந்து பார்த்தீங்கன்னா micro coating door. Micro coating டோர்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து மேட் ஃபினிஷ். இது வந்து உங்களுக்கு ஃபினிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கிளாசி ஃபினிஷ் தான் இருக்கும். இது வந்து ஃபுல் மேட், அல்ட்ரா மேட்னு சொல்லுவோம். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ். இதில் மோர் தென் ஃபிஃப்டி டிசைன்ஸ்க்கு மேலே அவைலபிள் இருக்கு. ஸோ இது ஃபுல்லாகவே அல்ட்ரா மேட். நீங்கள் ரெகுலராக பார்க்குறது கிளாசி, இது வந்து அல்ட்ரா மேட். இது வந்து பார்த்தீங்கன்னா மைக்கா டோர் சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் அண்ட் டார்க் கான்செப்ட்ல கொடுத்துருக்கோம். இதில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் மைக்கா. ஸோ இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ருபீஸ். டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் சிக்ஸ்டி டிசைன்ஸ்க்கு மேலே அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எயிட் எம்எம் எம்போஸ்டாக இருக்கும், எம்போஸ்ட் வித் மைக்கா. கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா natural teak, Andhra teak, red rosewood and dark rosewood, four colours available இருக்கு. இதோட ஃபாயில்லாம் பார்த்தீங்கன்னா ஹெச்வி ஃபாயில். இது வந்து பார்த்தீங்கன்னா teak wooden door, thirty eight mm thickness. இது வந்து வித்தவுட் கார்விங் பிளைன். இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட். இது வந்து டீக் வுட், இதுவும் அதே மாதிரி தான் teak wood with engraving carving இருக்கும். கார்விங் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கு. More than hundred and thirty five designs available. நம்ம கிட்ட இது எல்லாமே ரெடியாகவே இருக்கும். நீங்கள் ஆர்டர் கொடுத்து தான் வரணும் கிடையாது. ஸ்டாண்டர்ட் சைசஸ் வந்து என்கிரேவிங் பண்ணி ரெடியாக இருக்கும். அதே மாதிரி பிளைனாகவும் இருக்கும். இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது. Latest designs and traditional designs, innovative designs, நீங்கள் என்ன டிசைன்ஸ் கொடுத்தாலும் சரி, ஆர்கிடெக்சரோட டிசைன்ஸ். வார்னிஷ் வந்து அது நம்ம ஆஸ் பர் உங்களோட என்ன கலர் வேணுமோ அந்த கலர் பண்ணலாம். வால்நட்டு, மகாகனி, ரோஸ்வுட்டு. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே eighty one thirty six standard sizes. வேறு ஏதாவது நீங்கள் வேணும்னு சொன்னாலும் நம்ம அந்த ஆஸ் பர் உங்களோட என்ன டைமென்ஷன் இருக்கோ அதே டைமென்ஷனுக்கு நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
தமிழ்நாட்டிலேயே டோர்ஸ்க்கு மட்டும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது நாங்கள் மட்டும்தான். வாங்க ஃபேக்ட்ரிக்குள்ளே போகலாம். இது எல்லாமே வந்துட்டு டிம்பர்ஸு மாய்ஸ்சர் ரெடி ப ரெடியூஸ் பண்ணுறதுக்காக இது வந்து உள்ள சீசனிங் பண்ணுவோம். சீசனிங் பண்ணால் அது கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும்.